போனில் கையெழுத்து போட பேனாவை எடுத்த திருமாவளவன் காட்டு தீயாக பரவும் வீடியோ பங்கம் செய்யும் திமுகவினர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நேற்று கள்ளக்குறிச்சி பகுதியில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாடு நடந்தது. திமுக கூட்டணி கட்சிகள் அதிரும் வகையில் மிக பெரிய அளவில் கூட்டம் கூடியது. சொல்லி வைத்தாற்போல் பல மாவட்டங்களிலிருந்து பெண்கள், இளைஞர்கள் என பலரும் நீல நிறத்தில் வந்திருந்தனர். இது ஒரு புறம் என்றால் மேடையில் நடந்த இரண்டு முக்கிய நிகழ்வுகள் தான் தற்போது பெரும் விவாத பொருளாக மாறியிருக்கிறது. ஒன்று, கையில் டேபை கொடுத்து ஆதவ் அர்ஜுன் திருமாவை கையெழுத்து போடச் சொல்ல அவர் பேனாவை எடுத்தது. மற்றொன்று, மது ஒழிப்பு மாநாட்டில் பெண்கள் பக்கம் சென்ற இளைஞர்களை அடக்க திருமாவளவன் பட்டபாடு. பெரிய அளவில் மது ஒழிப்பு மாநாடு வெற்றி பெற்றதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்கள் உற்சாகமாக இருக்கும் வேளையில் தற்போது இணையதளத்தில் பரவும் வீடியோ விசிகாவை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. மாநாட்டின் வெற்றியை குறிக்கும் வகையில் vck சமூக வலைதளத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கும் நிலையை காட்ட ஆதவ் அர்ஜுன் திருமாவிடம் கையில் டேப் ஒன்றை கொடுத்து அதில் கையெழுத்து போடச் சொன்னார். ஆனால் திருமாவளவனோ அதை மறந்து இன்னும் பழைய நினைப்பில் பேனாவை எடுக்க உடனே இதில் கையெழுத்து போடுங்கள் என கூற மீண்டும் டேபில் கையெழுத்து போட்டார். இது மிக பெரிய தவறு ஒன்றும் இல்லை. மிக பெரிய நிகழ்ச்சி நடக்கும் போது இது போன்ற நிகழ்வுகள் நடப்பது சாதாரண விஷயம். ஆனால் இதை இப்போது கிண்டல் செய்து வருகின்றனர். பாஜகவோ அல்லது பாமக போன்ற கட்சியின் தொண்டர்கள் கிண்டல் செய்தால் கூட விடுதலை சிறுத்தைகள் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் இதை திமுகவினர் சிலரே செய்வதுதான் பெரிய அளவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு வீடியோவில் பெண்கள் பக்கம் செல்லாதீர்கள், கொடிக்கம்பம் பக்கத்தில் நிற்காதீர்கள் என அழுத்திச் சொல்லினர். இதையும் கிண்டல் செய்து இப்போது இணையதளத்தில் விவாதம் எழுந்திருக்கிறது. இதுதான் மது ஒழிப்பு மாநாட்டின் நோக்கமா? தன் கட்சி தொண்டர்களை கூட கட்டுப்படுத்த முடியாத இவர்தான் தமிழ்நாட்டில் மதுவை ஒழிக்கப் போகிறாரா எனவும் கிண்டல் செய்து வருகின்றனர். மொத்தத்தில் திருமாவளவன் நடத்திய மது ஒழிப்பு மாநாடு விசிகாவின் எதிர்நிலைப்பாடு கொண்ட கட்சியினரை காட்டிலும் திமுகவையே அதிகம் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது என்பது திமுகவினர் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கும் கருத்து மூலம் அதனை உறுதி செய்திருக்கிறது.
இந்த மேடைக்கு இடதுபுறம் இருக்க தம்பிங்க தயவுசெய்து மேலே ஏறாதீங்க, கம்பியை பிடிக்காதீங்க, அது கீழே விழுந்துரும். கொடி கம்பத்தை பிடிக்காதீங்க, தயவுசெய்து கீழே இறங்குங்க, இறங்க, தயவுசெய்து கீழே இறங்குங்க. பெண்களை உட்காந்துருக்காங்க, இருடிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கீங்க, அவங்க வருத்தப்படுறாங்க. தயவுசெய்து ஆண்களை அப்படியே நிப்பாடுங்க, வர வேண்டாம், உள்ளதை வர வேண்டாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றி.